அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிக முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை எந்த நாளில் வருகிறது? மார்ச் 9ஆம் தேதி வருகிறதா அல்லது 10ஆம் தேதி அமாவாசை வருகிறதா? பித்ருக்களுக்கான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம். முக்கியமாக இந்த மாசி அமாவாசையில் ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு இருக்கிறது. அந்த வழிபாட்டை பற்றியும் சேர்த்து பார்க்கலாம். அமாவாசை விரதம் இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த வழிபாட்டை செய்யலாமா என்றால், இந்த வழிபாட்டை அனைவருமே செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யும் போது நம் பொருளாதார வசதிகள் உயரும், நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், குடும்பத்திலும் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிதிநிலை உயரும். வீட்டில் ஏதாவது சுப காரியங்கள் தடைப்பட்டு கொண்டிருந்தால் கூட இந்த வழிபாட்டை செய்து வரலாம். மாசி மாதத்தில் வரும் அமாவாசை தினத்தில் மறைந்த நமது முன்னோர்கள் மற்றும் சமீபத்தில் மறைந்த உறவினர்கள் இவர்களுக்கு சேர்த்து பித்ரு தர்ப்பணம் சிராத்தம் தருவதால் பித்ருலோகத்தில் இருக்கும் முன்னோர்களின் ஆன்மாக்கள் நற்கதி அடைந்து நமக்கு அவர்களின் ஆசிகள் கிடைக்கும். குடும்பத்திலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கிரகதோஷங்கள், திருமண தடை, குழந்தை பாக்கியமின்மை, உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், இந்த மாதிரி குறைபாடுகள் இருந்தா கூட அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். முக்கியமாக மாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி உங்கள் தொழில் வியாபாரம் இடங்களை திருஷ்டி கழித்து வரலாம். அதற்குரிய நேரத்தில் நீங்கள் திருஷ்டி கழிக்க வேண்டும். முக்கியமாக மதியம் 12 மணியிலிருந்து 1 மணிக்குள் திருஷ்டி கழித்து முடித்து விட வேண்டும். அமாவாசை தினத்தில் திருஷ்டி கழித்து வந்தால் தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபங்கள் ஏற்படும், வீண் செலவுகள் ஏற்படாது. அமாவாசை திதி மார்ச் 9ஆம் தேதி மாலை 6:17 மணிக்கு தொடங்கி மார்ச் 10ஆம் தேதி அன்று மதியம் 2:29 மணிக்கு முடிவடையும். அமாவாசை விரதம் இருப்பவர்கள் மார்ச் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று முன்னோர்களுக்கான வழிபாடை செய்யலாம். அமாவாசை விரதம் இருப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று 12 மணி முதல் 1:30 மணி வரைக்கும் யமகண்ட நேரம். இந்த நேரத்தில் முன்னோர்களுக்கான படையல் போடக்கூடாது. 1:30 மணிக்கு மேல்தான் படையல் போட வேண்டும். அல்லது 12 மணிக்குள் படையல் போட்டு வழிபாடை முடித்து விடலாம். ஒரு சிலரால் கோவிலுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாது. அப்படி உள்ளவர்கள் வீட்டிலே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இடம், அந்த இடத்தில் மரம், செடி அந்த மாதிரி இடத்துல மண் இருக்கக்கூடிய இடத்துல தர்ப்பணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்வார்கள். ஏனென்றால் நம் தண்ணீரும் எள்ளும் சேர்த்து விடும்போது அந்த எள்ளானது முளைத்து செடியாக வரும். அந்த மாதிரி வளரக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் மரம் செடி இல்லாத இடம், குறிப்பிட்டு சொல்ல போனால் மொட்டை மாடி, பால்கனி இந்த மாதிரி இடத்துல நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த நாள்ல முக்கியமா ஒரு வழிபாடு இருக்கிறது, அதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் ஆறு, குளம், ஏரி, கடல் இந்த மாதிரி இருந்தா உங்களுக்கு மிகவும் விசேஷம். இந்த மாசி அமாவாசை என்று இந்த ஒரு வழிபாட்டை கண்டிப்பாக செய்து வந்தாலே நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த வழிபாட்டை மார்ச் 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் செய்யலாம். ஏனென்றால் அமாவாசை திதி இருக்கும் போதுதான் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். அதற்கு மண் அகல் விளக்கு ஒரு 5 விளக்கு, நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி. அந்த விளக்குகள் வைக்கிறதுக்கு பாக்கு மரத்துல இருக்கக்கூடிய அந்த தட்டு நம் நீரில் தான் விட போறோம். அதனால் பாக்கு மட்டையில் இருக்கக்கூடிய தட்டு, அந்த தட்டுல 5 விளக்குகள் வைத்து 5 ரோஜா பூக்கள் வைக்க வேண்டும். பிரச்சனைகள் எதுவோ அதை நினைத்து வேண்டிக் கொண்டு அந்த இடத்தில் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைத்து கற்பூரம் ஏத்தி வழிபாடு செய்து அந்த பாக்கு மட்டையில் வைத்திருக்கக்கூடிய விளக்குகள் தண்ணீரில் விட வேண்டும். அந்த விளக்குகள் மிதந்து தண்ணீரில் சென்றுவிடும். இந்த விளக்கானது முன்னோர்களுக்கு சென்று அடையும் என்பது ஐதீகம். மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்தாலே பல புண்ணியங்கள் வந்து சேர்வதோடு நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இந்த அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் மார்ச் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 12 மணிக்குள் தர்ப்பணம் கொடுத்து முடித்து விட வேண்டும். இந்த நாள்ல வீட்டில் அதிக திருஷ்டிகள் உள்ளவர்கள் அமாவாசை தினத்தில் இரவில் வீட்டை திருஷ்டி கழிக்க வேண்டும். அதற்கு ஒரு தேங்காயில் கற்பூரம் வைத்து உங்கள் வீடு முழுவதுமே அந்த தேங்காயை சுற்றி அதை எடுத்து கொண்டு போய் நீங்க முச்சந்தில கொண்டு போய் உடைச்சிட்டு வந்துருங்க. உடைச்சிட்டு வருபவர்கள் வீட்டிற்குள் வருவதற்கு முன் கை கால்களை கழுவி விட்டு அதன் பின் தான் உள்ளே வர வேண்டும். வீட்டிற்கு வந்ததும் திரும்பவும் கைகால் முகமெல்லாம் கழுவிட்டு பூஜை அறைக்கு சென்று சுவாமிக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு விபூதியை நெற்றியில் வைத்துவிட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்துவிட்டு சிறிது நேரம் அமர்ந்து ஒரு நிமிஷம் மௌனமாக இருக்க வேண்டும். வீட்டில் இந்த மாதிரி அமாவாசைக்கு திருஷ்டி கழித்தாலே வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கும். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.